வணக்கம். அமெரிக்கா சென்றாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருப்பேன். என் முழு கவனமும் தமிழகத்தில் தான் இருக்கும். அதே போல உங்கள் ஒவ்வொருவரையும் மத்திய அரசு கவனித்தபடி இருக்கிறது. எனவே எச்சரிக்கையாக இருங்கள், கவனமாக இருங்கள் என்றெல்லாம் அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சர்களை எச்சரித்துள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது குறித்து மாநில உளவுத்துறைக்கும் அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் தமிழகத்தில் நடக்கும் அத்தனை விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் அமெரிக்காவில் உள்ள முதலமைச்சருக்கு அனுப்பி வைக்கிறது உளவுத்துறை. உயர் அதிகாரிகளிடம் நேற்று பேசிய முதல்வர் தரப்பு அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் எங்கு இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று விசாரித்துள்ளது. அமைச்சர்களின் தினசரி செயல்பாடுகளின் விவரங்கள் முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக அமைச்சர் துரைமுருகனை பற்றி ஸ்பெஷலாக விசாரித்துள்ளது மேலிடம். அப்போது முதல்வரை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்த கையோடு காட்பாடி சென்றவர் அங்குதான் இருக்கிறார். இப்போது வரை சென்னைக்கு வரவில்லை. அநேகமாக சனிக்கிழமைதான் சென்னைக்கு வருவார் என விவரங்கள் தந்துள்ளனர். அதே போல சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அவரை கைது செய்வதா தவிர்ப்பதா என்று முதல்வர் தரப்பிடம் கேட்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். அமைச்சரவை கூட்டத்தில் எச்சரிக்கை செய்தது போல அமைச்சர்களின் அன்றாட செயல்பாடுகளை கவனித்து வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்பதே திமுகவில் பேசப்படும் சீக்ரெட் டாபிக் என கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் கிட்டத்தட்ட 2.5 வாரங்கள் அமெரிக்காவில் இருப்பார். பல்வேறு முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி கொண்டு வருவதற்காக அவர் அமெரிக்கா சென்றுள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சி நிர்வாகத்தை கவனிக்கப் போவது யார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. தற்போது உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் கிடையாது. ஆனாலும் பெரும்பாலும் நிர்வாகத்தை அவரே பொறுப்பெடுத்து கவனித்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது. தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தினசரி பணிகளை கவனிப்பார். அதே சமயம் ஆட்சி மற்றும் கட்சி ரீதியிலான பணிகளை உதயநிதி ஸ்டாலின் கவனிப்பார். இந்த பணிகள் அனைத்தையும் ஆன்லைன் மூலம் அமெரிக்காவில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனித்துக் கொள்வார் என்று கோட்டை வட்டார தகவல்கள் தெரிவிக்கிறது. வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக பல திருப்பங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக ஆளும் திமுகவில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.